அனைவருக்கும் வணக்கம். இந்த பேர் இருக்குது, இந்த பேர் இது ரொம்ப காமன். இது யூனிக்கான நேம்லாம் கிடையாது. ஒரு தெருன்னு எடுத்துக்கிட்டால் 2 பேருக்காவது இந்த பேர் இருக்கும். ஒரு கிளாஸ் ரூமில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்காவது இந்த பேர் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உன்னை பார்க்குறதுக்கு முன்னாடி நிறைய பேரை இந்த பேரோட நான் கடந்து வந்திருக்கேன். அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக தோணுனதில்லை எனக்கு. பட் இப்போது எங்கேயாச்சும் யாராச்சும் இந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலோ, இல்லை என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் இந்த பேரோட வந்தாலோ, இல்லை நான் ஒரு கடையை கிராஸ் பண்ணும்போது அந்த போர்டில் இந்த பேர் இருந்தாலோ, நான் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலோ, எவ்வளவு பிஸியாக இருந்தாலோ, என்ன குழப்பத்தில் இருந்தாலும் திடீர்னு ஒரு குட் நியூஸ் கேட்ட மாதிரி, ஒரு சந்தோஷமான ஏதோ ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் நடந்துட்ட மாதிரி அப்படி ஒரு வைப், வாயெல்லாம் பல்லு, மூஞ்சியெல்லாம் பல்பு அப்படி மாறிடுது. அப்போ தான் ஒரு விஷயம் யோசித்தேன். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள அடிக்கடி பார்க்கணும், அடிக்கடி பேசணும் அப்படின்லாம் கூட இல்லை போல இருக்குது. அந்த பேர் கேட்குற அந்த செகண்ட் போதும், பயங்கர பாசிட்டிவாக மாறிடுறோம்ல நம்ம, அப்படிதானே? உங்களுக்கு யார் பேராவது கேட்கும்போது இப்படி ஃபீல் ஆகியிருக்கா? Okay, enjoy.